ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு பெயர் உள்ளது. பங்குனி மாதம் வரும் அஷ்டமி திதி திரியம்பகாஷ்டமி என்று அழைக்கப்படுகின்றன. அஷ்டமி திதிகளில் சுப காரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் உள்ளிட்டவை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். ஆனால் இந்த திதிகள் தெய்வீக காரியங்களுக்கு தீட்சை பெறுவது, மந்திரங்கள் ஜெபிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவை உகந்தவை. அஷ்டமி என்பது 8வது திதி. அது வைணவத்தில் கண்ணனுக்கு உரியது. சைவத்தில் சிவபெருமானுக்கும், குறிப்பாக காலபைரவருக்கு, சக்தி வழிபாட்டில் துர்க்கைக்கு உரியது. எனவே எல்லோரும் அனுசரிக்கக்கூடிய விரத நாள் அஷ்டமி. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதம் வருகின்ற அஷ்டமி திரியம்பகாஷ்டமி என்று வழங்கப்படுகிறது. இன்று காலையில் சிவபெருமானையும் மாலையில் சூரிய அஸ்தமனத்தில் பைரவரையும் தரிசனம் செய்து வழிபட்டால் அஷ்டமி விரத நன்மைகள் ஏற்படும். திருமண தடை விலகும், யம பயம் நீங்கி ஆயுள் விருத்தி ஏற்படும். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். எவரொருவர் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவ பகவானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். பில்லி சூனியம் அகலும், வழக்குகளில் வெற்றி பெறலாம் என்பது ஐதீகம். செந்நிற மலர்கள், அரளி மாலை கொண்டு பைரவருக்கு அணிவித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்தால் கடன் தொல்லைகள் தீரும், எதிர்ப்புகள் அகலும், தீய சக்திகள் அண்டாது. வடைமாலை சார்த்தி பக்தர்கள் வணங்குவார்கள்.
அஷ்டலட்சுமிகளும் அஷ்டமி அன்றுதான் பைரவரை வணங்கி தங்களுக்கு தேவையான சக்தியை பெற்று மக்களுக்கு செல்வங்களை வழங்கி வருகின்றனர் என்பதாக ஐதீகம். எனவே தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினால் அஷ்டலட்சுமியரின் அருளும் கிடைக்கும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். தேய்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டால் செல்வ கடாட்சம் கிடைக்கப் பெறலாம். நம் பாவங்கள் விலகி புண்ணியங்கள் பெருகும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். தரவேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். சனியின் தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் தரித்திரம் விலகும். சுபிட்சம் குடிகொள்ளும்.